ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. மல்லி இருந்துக்கிட்டு எப்படியாச்சும் இந்த பிரச்சனைலேருந்து நம்ம தனியாக வந்தால் சரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் ஏதாச்சும் ஒரு சித்திரவதை பண்ணிக்கிட்டே இருக்காங்க இந்த ம ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரி. இவங்களோட பிளான்லேருந்து எப்படி தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு வேறு வழியே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா வேறு எதுவுமே இல்லைங்க. அவங்க பண்ணுற எல்லா இதுக்கும் அவங்க ஆடிதான் ஆகணும், அதுதான் அவங்களோட தலைவிதி. வேறு என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். இவங்க கிட்ட மாட்டிக்கிட்டு அவங்க முழிக்கிற பாடு இருக்கே, ஐயோ ஐயோ தாங்க முடியலடா சாமி, ரொம்பவே ஓவராக போயிட்டுருக்காங்க. இவங்களோட பிரச்சனையில் எப்படி தான் நம்ம தப்பிக்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எதுவுமே இல்லை. இவங்க பண்ணுற டார்ச்சரு அவங்க தலையை பிச்சுக்கிட்டு போயிடலாம் போல இருக்குது. ஆனாலும் என்ன பண்ணுறது, நம்மளோட தலைவிதி நம்ம இங்கே தான் இருந்தாகணும், வேறு என்ன பண்ண முடியும்? யாரையும் நம்ம எதுவும் சொல்கிற நிலமையில இல்லை. அதனால் நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு மட்டும் இருந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அமைதியாயிடுறாங்க. அதுக்கப்புறமா இவங்க வந்துக்கிட்டு பஞ்சலோக சிலை வந்து காணாமல் போயிடுச்சுன்றதுனால போலீஸ் வந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தவங்க கூட சும்மா இருப்பாங்களா? நல்லா தேடிக்கோங்க, அதுக்கப்புறம் இங்கே இருந்துச்சு அங்கே இருந்துச்சு இங்கே தேடல அங்கே தேடலன்னு சொல்லிட்டு ஏதாச்சும் சொன்னீங்க அதுக்கப்புறம் நான் சும்மாவே இருக்க மாட்டேன் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்தி விட்டுறாங்க. உடனே மேடம் நாங்கள் எங்கள் வேலையை செஞ்சுட்டு நாங்கள் அமைதியாக போயிடுறோம், சும்மா ஓவராக பேசிகிட்டு இருக்காதீங்க, கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க, இதுக்கு மேலே ஏதாச்சும் பேசுனீங்கன்னா நான் சும்மாவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிவிட்டு அவரோட வேலையை பார்க்கறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் எல்லா பை எல்லாத்தையும் கொடுங்க, நீங்கள் நேற்று ட்ராவலுக்கு யூஸ் பண்ண எல்லாத்தையும் கொடுத்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்ல உடனே சரி எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுங்க, நம்ம இன்னும் எதுவுமே துவைக்கலைல்ல, அதனால் இப்போதைக்கு அவங்க தேடிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா எல்லா பேக்கையும் செக் பண்ணுறாங்க. அதில் எந்த பேக்லுமே பஞ்சலோக சிலை இல்லை. கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தா இது யாரோட பேகு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இது மல்லியோட பேகு, அவள் பேக்கில் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி நல்ல மாதிரியே சீனா போடுறாங்க. என்ன எடுத்து வச்சதே அவங்க தானே, அப்படி சொன்னால் தான் அவங்க வந்து இன்னும் டீப்பாக அதை வந்து வாட்ச் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துக்கிட்டு அப்படி ஒரு வேலையை பார்க்குறாங்க. உடனே பரவாயில்லையே இது வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேகை வந்து செக் பண்ணலாம் அப்படின்னு செக் பண்ணுறாங்க. இப்போ முதல்ல நாலஞ்சு துணி எடுக்கிறப்ப சாதாரணமாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் ஏதோ தட்டுறது இது மாதிரி இருக்குது. அது என்னன்னு பார்த்தா பஞ்சலோக சிலை. அப்படி பாவங்களா எப்படி இது இங்கே வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மல்லிக்கு ஒரே ஷாக்கு தூக்கி வாரி போட்டுருது. இருந்தாலும் அமைதியாக தான் இருக்காங்க. ஏன்னா இந்த ராஜேஸ்வரி கிட்டேயும் ரஞ்சியா கிட்ட மாட்டிக்கின்னு படுற பாடு அவங்களுக்கு கொஞ்சம் நெஞ்சமாக இருக்குது. அதனால் அவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கம்முன்னு முழிச்சுன்னுக்கிறாங்க. அதுக்கப்புறமா இது எப்படி இங்கே வந்தது, ஏதோ ஓகிய சிக்காமணி மாதிரி பேசுனீங்க, இப்போ எப்படிங்க இங்கே வந்தது, ஏன் இப்படி எல்லாம் எங்களை அலக்கழிக்கிறீங்க, நாங்கள் உண்டு எங்கள் வேலை உண்டுன்னு தான் இருக்கோம், ஆனால் எங்களை ஏதாச்சும் ஒரு அலக்கழிக்க விடுறதையே வேலையை வச்சுருக்கீங்க. கோவிலுக்கு போனோமா வந்தோமான்னு இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை, அதை விட்டுட்டு அங்கே இருக்கிறத எடுத்துகிட்டு வர்றது, அங்கே இருக்கிறத இதெல்லாம் நாஸ்தி பண்ணுறது என்ன இதெல்லாம் சொல்லுங்கள். உங்களுக்குன்னு ஒரு மனசாட்சி இருக்கக்கூடாதா? பொது சொத்தை எப்போவுமே நம்ம அபகரிக்கவும் கூடாது, அதை வந்து அத்துமீறலும் பண்ணக்கூடாது. எப்போவுமே அதை பாதுகாக்கிற வகையில் வந்து எல்லாருக்கும் இருக்குது, அதுக்கு வந்து எல்லாருமே கண்டுபிடிக்க கடைப்பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தெரிஞ்சு வச்சுக்கணும். அதை விட்டுட்டு எங்கேயாச்சும் போனால் ஏதாச்சும் ஒன்று ஆட்டியை போட்டு இந்த கல்யாணத்துக்கெல்லாம் போனால் புது மாப்பிள்ளை செருப்பை திருடிட்டு வந்துடுறாங்க, அந்த மாதிரி பண்ணிட்டு வந்தால் எப்படி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டி விட்டுறாரு.
இவ பண்ண வேலைக்கு எங்கள் குடும்பத்தை வந்து நீங்கள் இழுக்க வேணாம் சார். ஏன்னா இவ வந்து இந்த வீட்டோட பொண்ணே கிடையாது. இவ வந்து கான்ட்ராக்டர் மருமக, கான்ட்ராக்டில் வந்தவ இவ எப்போ வேணால் அந்த வீட்டை விட்டு போயிடலாம். அவள் ஒருத்திக்காக அந்த வீட்டில் இருக்கிற எல்லாரையும் அசிங்கமாக பேசுனீங்க, சத்தியமாக நான் சும்மாவே இருக்க மாட்டேன், பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓஹோ நீங்கள் திருடிட்டு வந்த தப்பு இல்லை, ஆனால் நான் ஓவராக பேசுறதா தப்பு, இதெல்லாம் உங்களுக்கே அந்த விதத்தில் நியாயமாக இருக்கு, நீங்களே சொல்லுங்கள், இப்படியெல்லாம் இருக்கவே கூடாது. ஏன்னா பஞ்சலோக சிலைன்றது அந்த கோவிலோட முழு பரம்பரை சொத்து எப்படி நமக்கு இருக்கும் அந்த மாதிரி அந்த கோவிலோட சொத்து, அதை போய் எடுத்துகிட்டு வரது உங்களுக்கு எப்படி தான் மனசு வந்துச்சோ போங்க. அதனால் முதல்ல இவங்களை அரெஸ்ட் பண்ணுங்கள், முதல்ல லேடி கான்ஸ்டபிளை வர சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்ல லேடி கான்ஸ்டபிளுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க வந்ததும் அப்படியெல்லாம் பொழைக்கிறது உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்லை அப்படின்னு சொன்னதும் பயங்கரமாக டென்ஷன் ஆயிடுறாங்க. நான் இதை எடுக்கலன்னு சொல்கிறேன், நீங்கள் எப்படி என் மேலே பழிய போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அதுக்கப்புறம் ராஜேஸ்வரி கிட்ட அந்த லேடி கான்ஸ்டபிள் இருந்துக்கிட்டு ஒரு வீடியோவை காட்டுறாங்க. அந்த வீடியோவில் எல்லாமே ஆதாரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. ஐயோ இவ தான் எடுத்தாளா, அப்படி பாவி நான் கூட கூட நல்லா நினச்சினேடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே நம்ம இவர் சும்மா இருப்பாரா தலைவர்? அவர் இருந்துக்கிட்டு என்ன மல்லி உனக்கு இதெல்லாம் கேவலமாக இல்லை, உன்னால் வீட்டில் தான் பிரச்சனைன்னு பார்த்தா எங்கேயாச்சும் போனாலும் பிரச்சனை, ஏதாச்சும் ஒன்று பண்ணி வச்சு எல்லார் மானத்தையும் வாங்குற, உனக்கே இதெல்லாம் வெக்கமாக இல்லை, ஏன் தான் இப்படிலாம் பண்ணுறியோ தெரியல, இதுக்கு மேலே இதே மாதிரி நீ பண்ணிட்டு இருந்தா அதுக்கப்புறம் நான் சும்மாவே இருக்க மாட்டேன், உன்னை கழுத்தை நெரிச்சு கொல்ல கூட தயங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்தி விட்டுறாரு. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. அதோட மல்லி சீரியலில் யார் யார் உங்களுக்கு பிடிக்கும் பிடிக்காது அப்படின்றத கமெண்ட்ஸில் தெரிவிங்க. அதுக்கப்புறமா தான் மல்லியை வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணாங்களா இல்லை அரெஸ்ட் பண்ணலையா அப்படின்றத நம்ம தொடர்ந்து தெரிஞ்சுக்க முடியும். Thanks for வாட்சிங்.